வணக்கம், ஜெயஹிந்த். இன்னைக்கு நம்ம சேனல்ல பஹல்காமில் நடந்த அந்த படுகொலை, அந்த தீவிரவாத செயலுக்கு பின்னணியில ஒரு மிகப்பெரிய பிளான் இருந்திருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ விசாரணையில் வந்துட்டு இருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். இந்த தாக்குதல் நடந்தப்பயே இரண்டாவது காணொலியில் நம்ம சொல்லியிருந்தோம், இது ஒரு சாதாரண தீவிரவாத தாக்குதல் மாதிரி தெரியல, இதற்கு பின்னாடி பாகிஸ்தானுடைய இராணுவம், குறிப்பாக அவங்களுடைய கமாண்டோ படைப்பிரிவான ஸ்பெஷல் சர்வீசஸ் குரூப் SSG இருக்கும் அப்படின்றத நம்ம ஒரு அனாலிசிஸாக சொல்லியிருந்தோம். இப்போ கிட்டத்தட்ட அது உறுதியாக இருக்குது. ஹஷிம் மூசா அப்படின்ற அந்த பாகிஸ்தான் தீவிரவாதி, இவன் தான் இதை முன்னெடுத்து ஒரு டீம் கமாண்டர் மாதிரி இருந்து செஞ்சது. நம்மளுடைய மக்களை அதிகமாக கொன்னதும் வந்து இவன் தான். இப்போ அதன் பிறகு ஒரு 135 ஓவர் கிரவுண்ட் ஒர்க்கர்ஸ் OGWஸை நம்மளுடைய NIA கைது செஞ்சுருக்காங்க. அந்த விசாரணை நடத்தின பிறகு சில உண்மைகள் இப்போ ரிப்போர்ட்டாக வெளியில் வந்திருக்கு, செய்தித்தாள்களில் வெளியில் வந்திருக்கு, சில முக்கியமான ஃபேக்ட்ஸ் வெளில வந்திருக்கு. என்னன்னா, ஹசீம் மூசா அப்படின்றவன் ஒரு முன்னாள் பேரா கமாண்டோ, பாகிஸ்தான் இராணுவத்தை சேர்ந்தவன். ஒரு அதிகமான போர் பயிற்சி, அந்த அளவுக்கான மத மூடத்தனம், ரேடிகலைசேஷன், அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெப்பன்ஸ் ஹேண்டில் பண்ணுறதுல எக்ஸ்பர்டீஸு, நேவிகேஷன், காட்டுக்குள்ளே வெறும் காம்பஸை மட்டும் வச்சுக்கிட்டு போகக்கூடிய திறமை, வெப்பன்ஸை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதே மாதிரி காட்டுக்குள்ளே எப்படி பதுங்கிறது போன்ற பல போர் பயிற்சிகளை பெற்ற ஒரு தேர்ந்த பாகிஸ்தானுடைய இராணுவ வீரன். அவனை இங்கே LETக்கு கொடுக்குறாங்க, லஷ்கர் இ தொய்பாக்கு கொடுக்குறாங்க. இப்போ முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது, பாகிஸ்தான் இராணுவமே ஒரு தீவிரவாத இராணுவம் தான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நிறைய பேருக்கு அதில் மாற்று கருத்து இருக்கும், இல்லை எல்லாருமே வந்து ஒரே மாதிரி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ப்ரூஃப் எல்லாமே வெகு விரைவில் என்ஐஏவோட சார்ஜ் ஷீட்டில் வரும். என்னைக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுறாங்களோ அந்த குற்றப்பத்திரிகையை நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம் அப்படின்ற போது இதில் என்ன பின்னணியில் இருக்குன்றது தெரியும். பட் இந்த சம்மந்தப்பட்ட இந்த 4 தீவிரவாதிகளுமே பாகிஸ்தானில் பயிற்சி பெற்றவங்க. அதில் ஒருத்தன் SSG commando அப்படின்றது உறுதியாக இருக்குது கிட்டத்தட்ட. அதே மாதிரி இன்னொருத்தனும் இதே SSGயில் வந்து பயிற்சி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. SSGயில் இருக்கக்கூடிய கமாண்டோ அதிகாரிகள் அவங்க தான் LETக்கு ட்ரைனிங் கேம்பில் முசஃபராபாத்தில் பாகிஸ்தானில் ட்ரைனிங் கொடுக்கறது. இந்த ஸ்ட்ரக்சர் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் ஒரு 50 காணொலியில் திரும்ப திரும்ப பாவல்பூர் அப்படின்ற ஒரு இடத்த யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது பஞ்சாப்ல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான இடம். கராச்சியை மையமாக வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா LET Jaish Mohammed. அது மாதிரி பாவல்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு மாஸ்க், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு மதராசா, அங்கே தான் பாகிஸ்தான் முழுக்க இருந்து ஒரு 12-13 வயதில் அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை, சின்ன சிறுவர்களை பிக்கப் பண்ணி எடுத்துகிட்டு வந்து ஒரு 4 வருடம் இந்த மத ரீதியான ஒரு எக்ஸ்ட்ரீம் ரேடிகலைஸ் பண்ணி அவங்கள மூல செலவை செய்து அதன் பிறகு அவங்கள தீவிரவாதியாக அந்த எண்ணத்துக்கு மாற்றுறது. மன ஓட்டத்தை, உங்களுடைய பர்சனாலிட்டியை நீங்கள் திங்க் பண்ணுற ப்ராசஸை அங்கே மாற்றிடுவாங்க. அதன் பிறகு அவங்கள பிஓகேக்கு கூட்டிகிட்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய பாகிஸ்தான் இராணுவ அதிகாரிகள், குறிப்பாக எஸ்எஸ்ஜி அதிகாரிகள் அவங்களுக்கு கடுமையான பயிற்சிகள் கொடுத்து, ஏன்னா அந்த லைன் ஆஃப் கண்ட்ரோலுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு காஷ்மீர்லையும் டெரைன் ஒரே மாதிரி தான் இருக்கும், இங்கேயும் பார்த்தீங்கன்னா டெரைன் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ ட்ரைனிங்கை நீங்கள் ரியல் லைஃப்பில் கொடுக்கலாம். அதே மாதிரி அங்கேருந்து முன்னாள் தீவிரவாதிகள், இந்தியாவில் தீவிரவாத செயல்களை பண்ணிட்டு தப்பிச்சு போனவங்க, இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த கூட்டத்தை ரெடி பண்ணி அதன் பிறகு அவங்களுடைய பாகிஸ்தானோட இராணுவத்தினோட துணையோட இன்ஃபில்ட்ரேட் பண்ண வேண்டியது. இன்ஃபில்ட்ரேஷன்ல 3 முக்கியமான பாயிண்ட் இருக்கு. ஒன்று, ஜம்மு அக்னூர் பிளெயின் ஏரியா, அந்த இடத்துல டனலை போட்டு உள்ள வர்றது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பூஞ்ச் ரஜோரி செக்டர், கடுமையான காட்டுப்பகுதி, ஒரு 5 அடி தாண்டி விசிபிலிட்டி இருக்காது, அந்த வழியா உள்ள வருது. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா தெற்கு காஷ்மீர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லை பகுதிகள் அங்கிருந்து உள்ள வருது. இதை தான் இவங்க ஒரு இதுவாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரொம்ப முக்கியமாக ஒரு வந்திருக்கு, அப்படி என்ன விஷயம் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்படி கம்யூனிகேட் பண்ணாங்க அப்படின்றது தான் மிக மிக முக்கியமான விஷயம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே எல்லா மிகப்பெரிய எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்றது என்னன்னா, இன்டெல் ஃபெயிலியர், இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியர்னு சொல்லிட்டு. அடிப்படை கேள்வி என்ன அப்படின்றது, இன்டெலிஜென்ஸ்னா என்ன அப்படின்றத நீங்க மறக்காம அவங்க கிட்ட கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ நான் இராணுவத்தில் இருக்கும்போது ஒரு ஏரியாவை ஒரு ஆறா நாங்கள் பிரிக்கிறோம். ஒரு ஒரு ஏரியாவுக்கும் அந்த ஒரு மேஜர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரியோ லெப்டினன்ட் கர்னல் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரியோ அந்த இடத்துல ஒரு கம்பெனி கமாண்டரா இருப்பார். அவருக்கு துணையா ஒரு 120ல இருந்து 150 வீரர்கள் இருப்பாங்க. இப்ப இவங்களுடைய அன்றாட பணி அப்படின்றது, அவங்க அந்த அதிகாரியோடைய முதல் வேலை அப்படின்றது இன்டெலிஜென்ஸ் தான். நீங்க பார்க்கக்கூடிய ஆப்ரேஷன்ஸ், திரைப்படங்களை காமிக்கிறது இதெல்லாம் ஒரு 10% தான். 90% அப்படின்றது இன்ஃபர்மேஷன் தான். ஸோ அந்த அதிகாரிக்கும் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய இன்ஃபார்மர்ஸ் அவங்க சோர்சஸ் டெவலப் பண்ணுவாங்க, அதற்காக சில பணம் செலவு பண்ணுவாங்க, நட்பு ரீதியாக சில சோர்சஸ் டெவலப் பண்ணுவாங்க. இந்த மாதிரி பண்ணி பண்ணி அவங்களுக்கு அந்த ஏரியாவில் ஒரு கம்ப்ளீட் நெட்வொர்க் இருக்கும். வெளியில இருந்து யாராவது உள்ள வராங்க, உள்ள இருந்து யாராவது வெளியில போறாங்க, இல்லை திடீர்னு எவனோ ஒருத்தன் காணாம போறான் அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே ஃபிங்கர் டிப்பில், விரல் நுனியில அவங்க வச்சிருப்பாங்க. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர்மியோடைய மிலிட்ரி இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற பிரிவு. இவங்க ஒரு தனி பிரிவு, அவங்க இண்டிபெண்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க, சிவில் க்ளோஸில் சுற்றிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரே வேலை இன்டெலிஜென்ஸ் கலெக்ட் பண்ணுறது. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா local police, Jammu Kashmir police, அங்கே இருக்கக்கூடிய எஸ்ஹெச்ஓ இன்ஸ்பெக்டர், அவருக்கு மேலே இருக்கக்கூடிய டிஒஎஸ்பி, அப்புறம் எஸ்பி, இவங்களுக்கு ஒரு தனி ஒரு இன்டெலிஜென்ஸ் கிரிட் அப்படின்றது இருக்கு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கோர் ஜாப் இது யாரோடதுன்னா இன்டெலிஜென்ஸ் பீரோ. அவங்களோட இன்டெலிஜென்ஸ் பீரோட ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கும் சோர்சஸ் இருக்கும். இதில் சிக்னல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அதுவும் வரும். டெக்னிக்கல் இன்டெலிஜென்ஸ்னு சொல்லுவோம், இல்லை கம்யூனிகேஷன் பேசுகிறோம். மொபைல் இன்டர்செப்ட் பண்ணுறது, ஃபோனை இன்டர்செப்ட் பண்ணுறது, உங்களுடைய மெசஞ்சர்ஸ் இன்டர்செப்ட் பண்ணுறது, இமெயில் இன்டர்செப்ட் பண்ணுறது எல்லாமே அதில் வரும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மாநிலங்களுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ், அதாவது இப்போ டெல்லி போலீஸோட ஸ்பெஷல் போலீஸ் படைப்பிரிவு இருக்குது. அவங்க டெல்லியில், ஏன்னா இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று லிங்க் ஆனது, பஞ்சாப் போன்ற இடங்கள்ல பார்ப்பாங்க. அதே மாதிரி ஸ்டேட் போலீஸோட Q branch, anti terrorism squad, intelligence சர்வீசஸ்ன்னு சொல்லி பேக் அண்ட் ஃபோர்த் இந்த மூவ்மெண்ட் வந்து போயிட்டே இருக்கும். 24 மணி நேரம் நடக்கக்கூடிய ஒரு இது. இந்த குறிப்பிட்ட நிகழ்வு அப்படின்றது இந்த கிரிட்ல இருந்து மிஸ் ஆயிருக்கு. இதுதான் அதில் விஷயம். இது ஒரு இன்டெலிஜென்ஸ்ல 100 விஷயம் ஒரு எதிரி நாடு நம்ம மேல பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி 100 தாக்குதல் அவங்க ஏற்கனவே பிளான் பண்ணிருப்பாங்க. அந்த 100 தாக்குதல் தடுக்கப்பட்டிருக்கு இதே இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ்னால. ஆனா ஒரு தாக்குதல் அப்படின்றது இதை மீறி நடக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன்னா 100% இன்டெலிஜென்ஸ் ஃபுல் ப்ரூஃப்ன்றது ரொம்ப ரொம்ப ஒரு கடினமான விஷயம். பட் இதுல எங்க இருக்கு, இதையும் உள்ள போய் ஆராய்ந்து அதுல கவனக்குறைவு ஏதாவது இருந்ததுன்னா நிச்சயமா அதுக்கான ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு நாங்கள் சொல்லியிருந்தோம், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ இன்டெலிஜென்ஸ் பீரோல சில அதிகாரிகளை நீக்கிறதுக்கு அளவுக்கான நடவடிக்கையை அரசாங்கம் எடுத்துட்டு இருக்காங்க. அந்த லிஸ்ட் எல்லாம் பப்ளிக்காக வராது, வரவும் தேவை கிடையாது. பட் இன்ஃபர்மேஷனுக்காக உங்களுக்கு சொல்றேன். இப்போ பேக் டு இந்த இடத்துல எங்க மிஸ் ஆயிருக்கு, ஐபிக்கு என்ன சேலஞ்சு, இல்லை அங்க இருக்கக்கூடிய RNAWா இருக்கட்டும், மிலிட்ரி இன்டெலிஜென்ஸாக இருக்கட்டும், என்ன பெரிய சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவோட ஒரு மிகப்பெரிய ஃபோன் நிறுவனம் ஹுவாவி. ஹுவாவியோடைய ஒரு ஃபோன் இந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஹுவாவி மேட் 60 Pro அப்படின்ற இந்த ஃபோன். இந்த ஃபோனில் ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு காட்டுக்குள்ளே போறீங்க, இல்லை ஒரு எமர்ஜென்சி சிக்னல் இல்லாத ஒரு இடம் இருக்குது அப்படின்ற போது இதில் நீங்கள் அப்பவும் GSM உங்களோட சிம் கார்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு மொபைல் டவரோட கம்யூனிகேட் பண்ணுது, அதுல இருந்து உங்களால் பேச முடியுது. இது நார்மல் ஃபோன். ஆனால் இந்த ஹுவாவி மேட் 60 Proல பார்த்தீங்கன்னா நீங்கள் சிக்னல் இல்லாமையும் கம்யூனிகேட் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு ஹைபிரிட் சேட்டலைட் ஃபோன். இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் டியாங் டாங் 1 அப்படின்ற சைனீஸ் சேட்டலைட் சிஸ்டத்தோட இது இன்ட்ராக்ட் பண்ணி நீங்கள் சிம் கார்டே இல்லாமல் நெட்ஒர்க்கே இல்லாத இடத்துல கூட உங்களால் கம்யூனிகேட் பண்ண முடியும். இந்த ஃபோன் கிட்டத்தட்ட 30 நாடுகள், அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற 30 நாடுகளில் வித்துட்டு இருக்கு. இந்தியாவில் தடை செய்யப்பட்ட நிறுவனம், இந்தியாவில் இந்த ஃபோனை வச்சிருக்கிறதே குற்றம். இப்போ என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தவிர சைனீஸோட எக்ஸ்பேண்ட் ரேடியோ செட்ஸ் அதையும் அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல சம்பவம் நடந்த இடத்துல அதே டைம் அதே இடம் அந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் இந்த ஃபோனோட ஒரே ஒரு ஃபோனோட நெட்வொர்க் மட்டும் கிடைச்சிருக்கு. அதாவது ஒரு ஃபோனை, இந்த ஃபோனை ஹுவாவி ஃபோனை யாரோ அங்கே இருக்கவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது. இந்தியா இந்த ஃபோன் ரொம்ப எக்ஸ்பென்சிவான ஃபோன்.
இப்போ வெளியிலிருந்து இது உள்ள வந்திருந்தாதான் இது இந்த மாதிரியான இடத்துல யூஸ் பண்ண முடியும். ஸோ இது ரெண்டுத்தையும் கோயின்சைடு பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பா இந்த ஃபோனை பாகிஸ்தான் வழியாவோ இல்லை சைனா வழியாவோ ஏதோ ஒரு வழியா இந்த ஃபோனை உள்ள கொண்டு வந்து இதை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது தெரியுது. இப்போ இந்த ஃபோனை இன்டர்செப்ட் பண்ண முடியாதா அப்படின்னா முடியும். ஆனால் அது டைம் எடுத்து கொஞ்சம், அதாவது நீங்கள் ஒரு டஃப்பான ஒரு வேலை அது. இப்போ அடுத்தது இன்னொரு சேலஞ்ச் என்ன அப்படின்னு நம்ம உத்து பார்க்கும் பொழுது, இந்த பஹல்காம் டவுன்ல இருந்து ஒரு 15 நிமிஷம் வண்டியில போனீங்கன்னா ஒரு ரோடு ஹெட் வருது. அந்த ரோடு முனையிலிருந்து ஒரு 45 நிமிஷம் மலையேறி அந்த பக்கம் திரும்ப இறங்குனீங்கன்னா இந்த பள்ளத்தாக்கு பைசரன் வேலி அப்படின்றது வருது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீவிரவாதிகள் பக்காவா இதை பிளான் பண்ணி தான் இந்த இடத்த வந்து சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ ராணுவம் எவ்வளோ நேரத்தில் எக்ஸாக்டாக ரீச் ஆயிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 28வது நிமிடம். நேற்று ஒரு வீடியோ வெளியில் வந்திருக்கும், வைரலாக போயிருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவை சென்சிட்டிவாக மக்கள் உணர்ச்சிவசப்படக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம அதை போடாமல் இருக்கோம், அந்த இதில் வேண்டாம். பட் என்ன நடந்திருக்குன்றதை பாருங்க. இப்போ இந்த டார்கெட்டை, இந்த கில்லிங் கிரவுண்டை இவங்க சூஸ் பண்ணும்பொழுது பேக் ஆஃப் the mind ராணுவம் வந்தால் எவ்வளோ நேரத்தில் வரும் அப்படின்ற ஒரு கணக்கோட தான் அவங்க பண்ணியிருக்காங்க. இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த இடத்துல யார் யார் இருக்காங்கன்ற பாருங்க. அந்த கயிறு வழியா போறக்கூடிய ஜிப்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு அங்க இருக்கக்கூடிய லோக்கல் ஆட்கள் வருவாங்க. ரஜோரி, பூஞ்ச், அனந்த்நாக், குல்மர்க், ஸ்ரீநகர்ன்ற பல இடத்துல இருந்து ஹோட்டல் போடுறதுக்கு, சின்ன சின்ன கடை போடுறதுக்கு, அந்த போனீஸ்ன்னு சொல்லக்கூடிய கோவேரி கழுதை அதை எடுத்துட்டு வர்றது, அதன் பிறகு அந்த காஷ்மீரி ட்ரெஸ்ஸு, இது எல்லாமே வெறும் லோக்கல் பாப்புலேஷன் மட்டும் கிடையாது. ஸோ ஒரு மொபைல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் கிரிட் வைக்கிறீங்க அப்படின்னா லோக்கலில் இருக்கக்கூடிய எல்லா மொபைலையும் நம்ம ட்ராக் பண்ண முடியும். ஆனால் இது வெளியிலிருந்து வரக்கூடிய பாப்புலேஷன், காலையில் வருவாங்க, சாயங்காலம் திரும்ப போயிடுவாங்க, திரும்ப காலையில் வருவாங்க, சாயங்காலம் திரும்ப போயிடுவாங்க. ஸோ ஒரு 70-80% வெளியிலிருந்து வரக்கூடிய மக்கள், காஷ்மீரி மக்கள் அங்கே இந்த டூரிசம்காக அவங்க வராங்க, இந்த விற்பனை இந்த பிஸ்னஸ்க்காக அவங்க வராங்க. ஒரு 20-30% அப்படின்றது லோக்கல் மக்கள் அங்கே இருக்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு மிகப்பெரிய சேலஞ்சாக இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ்க்கு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ வரக்கூடிய காலங்களில் இந்த சேட்டலைட் ஃபோன், அதாவது இந்தியாவில் சேட்டலைட் ஃபோன் துறையா போன்ற நிறுவனங்கள் சேட்டலைட் ஃபோன் நீங்கள் வாங்கலாம். சேட்டலைட் ஃபோன் நீங்கள் வாங்குறதுக்கு அரசாங்கத்தோடைய லைசன்ஸ் தேவை. சேட்டலைட் ஃபோனை இராணுவம், காவல்துறை போன்ற செக்யூரிட்டி லா என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சில இடத்துல ONGC போன்ற நிறுவனங்கள், இல்லை இந்த கோல் இந்தியா போன்ற நிறுவனங்கள் ரொம்ப ரிமோட் ஏரியாவில் இருப்பாங்க, கடலுக்குள்ள இருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல சில நிறுவனங்களுக்கு இந்த ஃபோனை கொடுப்பாங்க. அது எல்லாமே லைசன்ஸ் வச்சு தான். ஆனால் இப்போ மொபைல் ஃபோனே ஒரு சேட்டலைட் ஃபோனாக மாறுற அளவுக்கு தொழில்நுட்பம் வளரும் போது இந்த இடத்துல நமக்கு சில சேலஞ்சஸ் இருக்கு. இந்த மாதிரி டெக்னிக்கல் இதை பிரேக் பண்ணக்கூடிய ஆர்கனைசேஷன் எதுன்னு பார்த்தீங்கன்னா NTRO, national technical research ஆர்கனைசேஷன்றது. இது RNAWன்னு சொல்லக்கூடிய ரா கீழே வரக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன். ஸோ வரக்கூடிய காலத்தில் இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்க போகுது.
இந்த இடத்துல நம்ம ஆக்ஷன்ஸ் என்ன கவுண்டர் ஆக்ஷன்ஸ் எடுப்போன்றதை பார்க்குறோம். பட் என்ன சேலஞ்ச் அங்கே நடந்திருக்குன்றதை நான் உங்ககிட்ட சொல்றேன். இதை எப்படி கடக்கணும் அப்படின்றதையும் நம்ம பார்ப்போம். அதுக்கு உண்டான தொழில்நுட்பம், அதுக்கு உண்டான மூளை, பிரெயின்ஸ் இங்கே இருக்கு. இதை வந்து நம்ம அப்படியே கிராக் பண்ண முடியாத அளவுக்குலாம் ஒன்றுமே கிடையாது. இஸ்ரேல்ட்டையும் நம்ம சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் பார்க்குறோம். இப்போ முக்கியமாக கவனிக்க வேண்டியது, இதை யாரு செஞ்சா? பாகிஸ்தானோட ஒரு முன்னாள் ஐஎஸ்ஐ அதிகாரி, ஒரு மேஜர் ரேங்க்ல இருக்கக்கூடிய அதிகாரி, அவர் போட்டிருக்கக்கூடிய பதிவு என்னன்னா, asim munir நேரடியா இந்த விஷயத்தை செஞ்சிருக்கான் அப்படின்றதுதான். ஏன்னா புல்வாமா தாக்குதல் நடக்கும்போது asim munir வந்து அப்ப ஐஎஸ்ஐ சீஃபா இருந்தான். இப்போ அவன் ராணுவ தளபதி. இந்த பிளான் மொத்தமே பாகிஸ்தானோட ராணுவ தலைவகம் இருக்கக்கூடிய ராவல்பிண்டியில தான் பண்ணியிருக்கிறாங்க. எக்ஸிகியூஷன் இங்க காஷ்மீர்ல பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ஒரு மிலிட்ரி ஆக்ஷன். இதை ஒரு தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு நம்ம எடுக்கவே வேண்டாம். தீவிரவாதிகள் அந்த ரியாசியில நடந்த இன்சிடென்ட் நீங்க பார்த்திருப்பீங்க. ஷிவ்கோரி அப்படின்ற ஒரு டெம்பிளுக்கு போயிட்டு வந்த ஹிந்துக்கள் அந்த பஸ்ல நிறுத்தி தாக்குதல் நடத்தினாங்க. அது ரேண்டமா இறங்கி சுடுறது. இந்த மாதிரியான தாக்குதல் நான் ராணுவத்தில் இருக்கும்போது எங்க மேலே நடந்திருக்கு. இது ஒரு சாதாரண ஒரு தீவிரவாத தாக்குதல். ஆனா இது ஒரு பிளான் பண்ணி பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பண்ணப்பட்ட ஒரு சதி வேலை. இது நடந்தது ராவல்பிண்டி. இதனாலதான் நம்ம இந்த முறை கொடுக்கக்கூடிய அடியில அவங்க இராணுவ அதிகாரிகள் கொல்லப்படணும். குறிப்பா asim munir ஓட உயிருக்கு ஆபத்து இல்லாத வரைக்கும் நீ வரக்கூடிய காலங்கள்ல இவங்க நிறுத்துவாங்களா அப்படின்றது ஒரு சந்தேகமான ஒரு பார்வை தான். asim munir ஒரு பேடி, ஒரு கோழை, ஒரு தைரியமற்ற, ஒரு தலைமை பண்பற்ற, ஒரு கேவலமான இராணுவ சீருடையில் இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதி தான் அப்படின்றதுக்கு என்ன எக்ஸாம்பிள்னா, தன்னோட ஃபேமிலிலாம் யூகேக்கு அனுப்பிச்சுட்டு இப்போ 4 நாளா தலைவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியல. 26ஆம் தேதி அவங்களுடைய பாகிஸ்தான் மிலிட்ரி அகாடமி அபோட்டாபாத், உங்களுக்கு இந்த பேர் எங்கேயோ ஸ்ட்ரக் ஆகும்னு நினைக்கிறேன், ஒசாமா பின் லேடனை சுட்டு கொண்ட இடம் அபோட்டாபாத்ல இவர் வந்து ஒரு கடைசியா ஒரு போட்டோகிராஃப் வருது. அங்க ஷபாஸ் ஷெரீஃபோட நின்று அங்கே இது அட்டன் பண்ணிட்டு இருக்காப்ல, military parade, officers passing out parade attend பண்றாப்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்போ வரைக்கும் asim munir எங்கன்னே தெரியல. வெளிநாட்டுக்கு ஓடிட்டானா இல்லை இங்கே பங்கர்ல எங்கேயா ஒளிஞ்சிட்டு இருக்கானா அப்படின்றது தெரியல. இப்போ எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு வந்து பேனிக் வந்து அதிகமாக இருக்கு. பேக்டோர் நெகோசியேஷன்ஸை சவுதி மூலியமா, கத்தார் மூலியமா, பல நாடுகள் மூலியமா பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா எந்த காம்ப்ரமைஸ்க்கும் மறுத்துச்சு. நம்ம கேள்விப்படுறது கூட நாங்கள் உங்களுக்கு அஃபீஸ் செய்த வேணா கூட கொடுத்துட்றோம், தாவூத் இப்ராஹிம் வேணா கொடுத்துட்றோம், நீங்க எங்க எல்லை பகுதிகள் வேணா நீங்க சில குண்டுகள்லாம் போட்டுக்கங்க, தாக்கிங்க, ஆனா இந்த பிரச்சனை வேணாம், போர் வேணாம் அப்படின்ற அளவுக்கு தான் இன்னைக்கு பாகிஸ்தான் இருக்கு அப்படின்றத பாக்குறோம். ஸோ உங்களுக்கு இந்த இப்போ நம்ம என்ன பெட்டரா பண்ணலாம், இதுல நிச்சயமா பாடம் இருக்கு. இப்போ இந்த ஹுவாவி போன்ற மொபைல்கள், இது டெக்னாலஜி அப்கிரேடேஷன். இந்த ஃபோனை நம்ம தடுக்க முடியாது, இது ஏதாவது ஒரு வழியில ஸ்மகிள் ஆகி உள்ள வரும். ஆனா அப்படி ஸ்மகிள் பண்ணி உள்ள எடுத்துட்டு வரவங்களுக்கு தண்டனை என்ன அப்படின்றத நம்ம பார்க்கணும். இப்ப கஸ்டம்ஸ் பிடிக்கக்கூடியது தம் ரூல் என்ன அப்படின்னா, கஸ்டம்ஸ் ஒரு 2 கோடி இந்த மாதிரி ஒரு கன்சைன்மெண்ட்டை மொபைலை பிடிக்கிறாங்கன்னா அது 10% தான். அப்போ 20%, 20 கோடிக்கான பொருட்கள் ஏற்கனவே உள்ள வந்துருச்சு அப்படின்றது அர்த்தம். ஸோ நம்மளோட கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இந்த மாதிரி செக்யூரிட்டி ரிலேட்டடான விஷயத்துல அதை தாண்டி அதை இம்போர்ட் பண்றவன், அதை டீல் பண்றவன், அதை விற்கிறவன், அதை கிளியர் பண்ற கஸ்டம்ஸ் அதிகாரிகள் இவங்க மேல அக்கௌண்டபிளான ஒரு சட்டம் வேணும். பெயிலே கொடுக்க முடியாத அளவுக்கு தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது செய்து இவங்களை சிறையில் அடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சட்டம் இருக்கணும். ஏன்னா இதெல்லாம் நார்மல் இதுல இப்போ ஒரு டிப்பிக்கலா ஒரு நீதிமன்றம் அதை எப்படி பார்க்கும் அப்படின்னா, ஏதோ மொபைல் ஃபோன் கடத்திட்டு வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு 2 ரிமாண்டுக்கு அப்புறம் அவங்களுக்கு பெயில் கொடுத்துருவாங்க. ஆனா இது அந்த மாதிரி விஷயம் கிடையாது. இந்த இடத்துல நம்ம அலர்ட்டாக தான் இருந்தாகணும். ரெண்டாவது, இதை எப்படி பிரேக் பண்றது அப்படின்றது நமக்கு ஒரு டெக்னிக்கலாக ஒரு டெம்பரரி சேலஞ்ச் தான். இதுலயும் ஒர்க் பண்ணும். ஒரு புது டெக்னாலஜி வரும்பொழுது அந்த டெக்னாலஜியோட நல்லது என்ன, கெட்டது என்ன, அந்த கெட்டதுக்கான கவுண்டர் என்ன அப்படின்றத நம்ம அட்வான்ஸா யோசிக்க வேண்டியது வந்துருச்சு. அடுத்தது எந்த லெவல்ல வரும் அப்படின்றது தெரியல. இப்போ எலான் மஸ்க் நியூராலிங்கோட கம்பெனி எடுத்தீங்கன்னா மூளையில சிப் வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்க எப்படி கண்டுபிடிச்சி எப்படி இது பண்ண போறீங்கன்னு தெரியல. ஸோ டெக்னாலஜிக்கல் அப்கிரேடேஷன் அப்படின்றது நம்ம இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸ் கண்டிப்பாக தேவை. அதை பண்ணக்கூடிய சப்போர்ட்டிங் ஏஜென்சிஸ் இன்னும் வே ஹெட் ஆஃப் டைம், காலத்துக்கு முன்னாடி யோசிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. ரெண்டாவது, நம்மளுடைய குயிக் ரியாக்ஷன் டீம் QRT, ராணுவத்தோட ஒரு QRT பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி இருக்கும், ஒரு கவசத்தோட ஒரு வண்டி இருக்கும். எப்பயுமே ஒரு 30 வீரர்கள் தயாராக இருப்பாங்க. ஷூ கூட கழட்ட மாட்டாங்க, தொப்பி கூட எப்பயுமே இருக்கும். இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு வந்துச்சுன்னா டக்குன்னு போய் அவங்க ரியாக்ட் பண்ணுவாங்க. இப்போ அதனால தான் 28 நிமிஷத்துல ராணுவம் அங்கே ரீச் ஆக முடிஞ்சிருக்கு. பட் நம்மளுடைய ஹெலிபான் QRT, ஒரு ஹெலிகாப்டர்ல போய் இறங்கக்கூடிய ஒரு குயிக் ரியாக்ஷன் டீம் அப்படின்றது இனி ஜம்மு காஷ்மீர்ல வைத்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதுக்கான பயிற்சிகளையும் அதற்கான இது பயிற்சிகள் நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கு. ஹெலிகாப்டர் வந்து இறங்குறதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. பட் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல உடனடியாக ரியாக்ட் பண்றதுக்கு QRT நமக்கு வேணும். அதே மாதிரி ட்ரோன் பெட்ரோலிங், இந்த மாதிரியான பல பகுதிகள், பொதுமக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடங்கள், இந்த எல்லா இடத்துலையுமே தொடர்ந்து 100% நமக்கு ஏரியல் கவரேஜ் வேணும். ஏரியல் சர்வேலன்ஸ் அப்படின்றது நம்ம ட்ரோன் மூலியமா பண்ணால் அது பெரிய செலவெல்லாம் ஆகாது. இதையும் நம்ம செக்யூரிட்டி ஏஜென்சிஸ் உள்ள கொண்டு வரணும். எல்லாத்த விட முக்கியம், ஐபி போன்ற டிபார்ட்மெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் அவங்களுக்கு வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ், இன்சிடென்ட் ரிப்போர்ட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த இடத்துல கிரவுண்ட் சோர்ஸ் என்ன ஆச்சு அப்படின்றது மிகப்பெரியது. ஏன்னா இன்ஃபார்மர்ஸ் அப்படின்றது இப்போ நான் இருக்க இந்த இடத்துலயே ஒன்று பார்த்தீங்கன்னா, ஒரு கிரிக்கெட் மேட்ச் அப்போ இந்தியா பாகிஸ்தான் குறிப்பாக அந்த T20ல அப்போ பீக்கில் போயிட்டு இருந்த டைம், அப்போ அந்த கிரிக்கெட் மேட்ச் அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு டெம்பர் வந்து அங்கே அதிகமாகும். அதே மாதிரி ஒரு ரிலீஜியஸ் ஃபெஸ்டிவல் வருதுன்னா கொஞ்சம் டெம்பர் அதிகமாகும். கிளியர் கட்டாக எத்தனை பேர் உள்ளே வராங்க, எத்தனை பேர் வெளில போகிறாங்கன்றதை எங்களால் உறுதிக்கிட்டு சொல்ல முடியும். ஸோ அந்த எல்லாம் சில சில ஓட்டைகள் இப்போ இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம். நான் தப்பாக கூட இருக்கலாம், ஏன்னா கிரவுண்டில் இருக்கவங்களுக்கு தான் ரியாலிட்டி என்னன்னு தெரியும். இது பியூரா ஒரு அனாலிசிஸ், நான் 100% தப்பாக இருக்கலாம். பட் இந்த இடத்துல நம்ம சரி பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த சதி வேலையை செய்து இதை நடத்தி காட்டி asim munir மற்றும் அவங்களுடைய கூட இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் இஸ்ரேல் எந்த மாதிரியான ஒரு ஆப்ரேஷன் பண்ணாங்களோ, எத்தனை கோடி asim munir தலைக்கு 10 கோடி வச்சா அவங்களே போட்டு தள்ளுவாங்க. அந்த மாதிரியான நடவடிக்கைகள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்தியா கடுமையாக எடுக்கும் அப்படின்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பும் நம்பிக்கையும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.